அன்பே என்றும் பெரிது, சகோதர அன்பே என்றும் பெரிது. அன்பே என்றும் பெரிது, சகோதர அன்பே என்றும் பெரிது. விசுவாசம், நம்பிக்கை, அன்பு, இதில் அன்பே என்றும் பெரிது. விசுவாசம், நம்பிக்கை, அன்பு, இதில் அன்பே என்றும் பெரிது. அன்பே என்றும் பெரிது, சகோதர அன்பே என்றும் பெரிது. அன்பே என்றும் பெரிது, சகோதர அன்பே என்றும் பெரிது. டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். அன்பு என்கிற இந்த மூன்று எழுத்து உலகம் முழுவதையும் கட்டுக்குள்ளே கொண்டு வருகின்ற ஆற்றல் படைத்தது. நம் ஆண்டவராகிய கர்த்தர் தன் சொந்த குமாரனை இந்த பூமிக்கு கொடுத்து இவ்வளவாய் நம்மிடத்திலே அன்பு கூர்ந்தார் என்று வேதம் சொல்கிறது. அந்த அன்புக்கு நிகரான அன்பு வேதத்தில் வேறு எங்கும் சொல்லப்படவில்லை. அப்படிப்பட்ட இயேசு கிறிஸ்துவின் அன்பு என்னை உங்களையும் மீட்பதற்காக ஜீவ அப்பமாக தன்னையே பிட்க கொடுத்தது. அதற்கு நிகரான அன்பு வேறு எதுவுமே இல்லை. இந்த அன்புக்கு அடிபணிந்து வாழ்வதற்கும் இந்த அன்பை உலகத்திற்குள்ளே கொண்டு செல்வதற்குமே நாம் வேறு பிரிக்கப்பட்டிருக்கிறோம் என்ற உணர்வோடு இந்த காலையிலே ஆண்டவருடைய பாதத்தில் அமர்வோம். வேதம் தெளிவாய் சொல்கிறது. குறிப்பாக 1 corinthians 13ஆம் அதிகாரத்தை திருப்பி பார்க்கும் பொழுது அன்புக்கு ஆதாரமான முழுமையான ஒரு அதிகாரம் இந்த அதிகாரம். கொரிந்து சபைக்கு அன்பை குறித்து சொல்கிறார். ஒரு சப்ஜெக்டை வலியுறுத்துகிறோம்னா என்ன அர்த்தம்? அது அங்கே இல்லைன்னு அர்த்தம். இல்லைன்னா அங்கே குறைவாக இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா கடைசி காலங்களிலே அன்பு தணிந்து போகும் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. அந்த காலகட்டத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருப்பதினாலே இந்த அன்பை அதிக அதிகமாக மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு நாம் அழைக்கப்படுகிறோம். கொரிந்து சபையிலே அன்புக்கு தாழ்ச்சி வந்துவிட்டது. விளைவு உலகத்தின் கலாச்சாரங்கள் வந்துவிட்டது. ஒருவருக்கொருவர் பெருமை பேசிக்கொண்டு தாழ்மையற்று தங்களுக்குள்ளே பிரிவுகளை உண்டாக்கி ஆண்டவர் காட்டின அன்புக்கு எதிராக செயல்பட துவங்கிவிட்டார்கள். சபை ஆராதனை நடந்தது, ஒழுங்கு நடந்தது, எல்லா காரியங்களும் ஃபங்க்ஷன்ஸு, விழா, பண்டிகை எல்லாம் நடக்குது. ஆனால் அங்கு அன்பு இல்லாமல் நடந்து கொண்டிருக்கிறது.
அதை பார்த்தவர் தான் பார்க்குறாரு, எல்லா வரங்களும் பயன்படுத்தப்படுகிறது. 1 corinthians 13ஆம் அதிகாரம் 3 வசனங்களை வாசிக்கும் பொழுது அன்பின் மகத்துவத்தையும் அதனுடைய யூனிக்னஸையும் குறித்து மிக தெளிவாக சொல்கிறார். நான் மனுஷர் பாஷைகளையும் தூதர் பாஷைகளையும் பேசினாலும் அன்பு எனக்கிராவிட்டால் சத்தமிடுகிற வெண்கலம் போலவும் ஓசையிடுகிற கைத்தாளம் போலவும் இருப்பேன். அந்த சபையிலே பல பாஷை பேசுவதும் அந்நிய பாஷை பேசுவதிலும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருந்தாங்க, அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. ஆனால் அந்நிய பாஷை பேசி முடித்த உடனே மனிதர்களோடு பேசும்போது பார்த்திங்கன்னா தரக்குறைவான வார்த்தைகளை பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆராதனையின் போது அந்நிய பாஷை பேசுகிறாங்க, ஆனால் சக மனிதர்களோடு பேசும் பொழுது அன்பற்ற ஒரு தரக்குறைவான பேச்சுக்களை பேசுகிறாங்க. அதனால தான் அவர் சொல்கிறாரு, நீங்கள் மனுஷ பாஷை பேசலாம், தூதர் பாஷை பேசினாலும் ரைட்டு, அன்பு இல்லைன்னா அது ஒரு சத்தமிடுகிற வெண்கலம் போல் இருக்கும், அதனால் பர்பஸே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் என்ன பண்ணாங்க, தீர்க்க தரிசன வரங்களை உடையவர்களாக இருந்தாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, சகல ரகசியங்களையும் அறிவிக்கிறாங்க. ஆனால் அவங்களிடத்துல ஆண்டவருக்கு பயப்படுகிற பயம் இல்லை. மற்றவர்களை பயமுறுத்துகிற வண்ணமாக தீர்க்க தரிசனம் சொல்கிறாங்க, வரங்களை உடையவர்கள் போல தங்களை காண்பித்துக் கொள்கிறாங்க. ஆனால் அவங்களிடத்துல என்னென்ன இல்லை, அன்பு இல்லை. அன்பு இல்லைன்னா ஒரு பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லி, நான் தீர்க்க தரிசன வரத்தை உடையவனாய் இருந்து சகல ரகசியங்களையும் சகல அறிவையும் அறிந்தாலும் மலைகளை பெயர்க்கத்தக்கதாக சகல விசுவாசம் உள்ளவனாய் இருந்தாலும் அன்பு எனக்கிராவிட்டால் நான் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் என்ன பண்ணுறாங்க, தங்களுக்கு உரியவங்களெல்லாம் அன்னதானம் கொடுத்தோம்னா நமக்கு பெரிய கிருப ஆசீர்வாதம் சொல்லிட்டு அன்னதானம் கொடுக்குறாங்க. சில பேர் என்ன பண்ணுறாங்க, சரீரத்தை சுட்டரிப்பதற்கு கூட கொடுக்குறாங்க. அக்கினி இதுக்குள்ளே இறங்குறாங்க, எத்தனையோ பொருத்தனைகளை பண்ணுறாங்க. அவர் சொல்கிறார், எனக்கு உண்டான யாவற்றையும் நான் அன்னதானம் பண்ணினாலும் என் சரீரத்தை சுட்டரிக்கப்படுவதற்கு ஒப்பு கொடுத்தாலும் பிறரிடத்தில் அன்பு காண்பிக்கலைன்னா எனக்கு பிரயோஜனம் இல்லை என்று சொல்லி அன்பின் உன்னதத்தை அழகாக சொல்கிறாரு. எல்லா ஆக்டிவிட்டிஸ் இருக்குது, வரங்கள்லாம் பயன்படுத்துறீங்க, ரொம்ப சந்தோஷம், பொருத்தனைகள் நிறைவேற்றுறீங்க, கடினமான காரியங்கள்லாம் செய்கிறீங்க, ஆனால் அன்பை பகிர்ந்து கொடுக்கலையே. அப்படி அன்பை பகிர்ந்து கொடுக்காம பகைமையோடு இருந்தீங்கன்னா வேறு பயனே ஒரு பயனும் இல்லைன்னு சொல்லி ஆண்டவர் அந்த இடத்துல பவுலடியார் மூலமாக கொரிந்து சபை கற்றுக் கொடுக்கிற காரியங்கள் இன்றைக்கு நாம் தியானிப்போம். அன்பு தாழ்ச்சி ஏற்பட்ட நிலையில் நான் இருப்பேனோ, அதான் எபேசு சபைக்கு சொல்றாரு, ஆதியில் எவ்வளோ தூரம் நீ அன்பு இருந்து, ஆனால் இன்றைக்கி ஆக்டிவிட்டீஸ்லாம் இருக்குது, அன்பு குறைஞ்சி போச்சு. எல்லா சபை பண்டிகைகளையும் கொண்டாடுறீங்க, அன்பு இல்லாமல் கொண்டாடுறீங்க. இன்றைக்கு ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து ஒருவருக்கொருவர் எதிரான காரியங்களை மறந்துவிட்டு அன்பை காண்பிப்போம். அதன் மூலமாக ஆண்டவரை வெளிப்படுத்துவோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.